Hi students, welcome to CIA Vellore. எல்லாரும் எக்ஸாம் நல்லபடியாக எழுதிருப்பீங்க, ஓகேங்களா? ரொம்ப டிஃபிகல்ட்டும் கிடையாது, ரொம்ப ஈஸியும் கிடையாது இந்த எக்ஸாமு. ஆல்ரெடி வந்து tamil ANSWER KEY sir போட்டிருப்பாரு, MATHS ANSWER KEY sir போட்டிருப்பாரு. இப்போ நம்ம ஜிஎஸ் ANSWER KEY பார்க்க போகிறோம். ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் லெவல் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாலாம் கிடையாது. ரோல் ப்ளே பண்ண போகிறது ஒரு 5-6 கொஸ்டின்ஸ் தான், ஓகேங்களா? அந்த 5-6 கொஸ்டின்ஸை நீங்கள் எப்படி கரெக்டாக போட்டீங்க. தமிழே அதே மாதிரி தான், ஓகே. tamil 5-6 கொஸ்டின். நம்ம இதில் சொல்ல போனால் ஒரு நியர்லி ஒரு 10 கொஸ்டின்ஸ்குள்ள, ஓகே, நல்லா படிச்சிருந்தீங்கன்னா ஒரு 2-3 கொஸ்டின் அடிச்சிருக்கலாம். ஆனால் நியர்லி ஒரு 10 கொஸ்டின்ஸ்குள்ள போட்டிருந்தீங்கன்னா மட்டும் உங்களுக்கு ஜாப் கிடைக்கிற மாதிரி ரோல் இருக்கும், ஓகேங்களா? அப்போ லெவல் வந்து ஈஸி டு மாடரேட் தான் மொத்தமாக இருந்தது. ஜிஎஸும் அதே மாதிரி தான், சரிங்களா? கொஞ்சம் இன்னொரு 10 கொஸ்டின் போல ஓரளவு கேள்வி ஆன்சர் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது, ஓகேங்களா? பார்க்கலாமா? அதே மாதிரி கான்ட்ரவர்சியலான கொஸ்டின் இது பெரிய அளவுக்கு இந்த வருஷம் வரல. போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் தான் கொஸ்டின் தப்பாக வந்திருந்தது. இந்த தடவை தப்பாக சொல்கிற அளவுக்கு நிறைய வரல. தமிழில் ஒரே ஒரு கொஸ்டின், அந்த சபதம் சரிதம் அந்த இது மாறினது. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஜிஎஸ்ல ஒரே ஒரு கொஸ்டின், அந்த அனிமல் நான் சொல்கிறேன், அந்த கொஸ்டின் மட்டும் ஆப்ஷன்ஸே இல்லை. இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்மளோட அகாடமியில் அடுத்து குரூப் 2க்கான டெஸ்ட் பேட்ச், குரூப் 2க்கான கிளாஸஸ் கமிங் 15th இருந்து ஸ்டார்ட் ஆகும். குரூப் 2க்கான டெஸ்ட் பேட்ச் டீட்டெயிலோட நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அடுத்த நாட்களில் இந்த GROUP 4 கொஸ்டின் கொடுத்து டீட்டெயில் அனலைசிஸ் பார்க்கலாம். அதுக்கப்புறம் கட் ஆஃப் நம்ம பார்க்கலாம், ஓகே? நாளைக்கு வந்து நம்ம கட் ஆஃப் பார்க்கலாம், ஓகேங்களா? சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போலாங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல பாருங்க, நகராட்சி நிர்வாகத்தின் முதன்மை நிர்வாக அலுவலர் யார்? சிம்பிளானதான், நகராட்சி ஆணையர், சரிங்களா? நகராட்சி ஆணையர் தான். அடுத்து இது ரொம்ப ஒரு ஸ்பீச் வச்சு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. வரலாற்றில் சிறந்த சொற்பொழிவில் ஒன்றான எனக்கு ஒரு கனவு இருக்கிறது அப்படிங்கிறது அந்த சொற்பொழிவு யாருடையது அப்படின்னா மார்ட்டின் லூதர் கிங் அவருடையது. அடுத்து பாருங்க, அடுத்து வந்து இது 10th school புக்கில் இருந்த கொஸ்டின் தான், ஓகே. அப்படிதான் நிறைய கொஸ்டின் ஸ்கூல் புக்கை தாண்டி வெளியெல்லாம் பெரிய அளவுக்கு எதுவுமே போகலை, சரிங்களா? பாருங்க, ஆன்சர் பி, சரிங்களா? இந்த சாஸ்கர், லடாக், கைலாஸ் இது எல்லாமே பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய டிரான்ஸ் இமயமலை சொல்லுவாங்க, மேற்கு இமயமலை சொல்லுவாங்க, அதுதான், ஓகேங்களா? டிரான்ஸ் இமயமலை, மேற்கு இமயமலை அங்கதான் இருக்கும். இந்த ஜம்மு காஷ்மீர்ல இருக்கும்ல லடாக், சாஸ்கர் இதெல்லாமே. அடுத்து சிறிய இமயமலை சிவாலி குன்றுகளை ஒப்பிடும் பொழுது குறைவான மலை பொழிவு, இதுவும் கரெக்ட் தான். வெளி இமயமலைங்கிறது வந்து மலை தொடர்ச்சியாக உள்ளது கிடையாது, தொடர்ச்சி அற்று இருக்கும். இந்த ஸ்டேட்மெண்ட் தவறு. ஆன்சர் வந்து பி 1 and 2, சரிங்களா? இந்த கொஸ்டின் திருப்பி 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 TNPSC கேட்ட ரிப்பீட்டட் கொஸ்டின் 2004, சரிங்களா? tamil வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது. ஈஸியான கொஸ்டின். டேஸ் வச்சு 2 கொஸ்டின் வந்தது, ரெண்டுமே ஈஸி, ஓகேங்களா? கண்ணை மூடி போட்டுடலாம், அந்த மாதிரி ரொம்ப ஈஸியா இருந்தது. ஹியூமன் ரைட்ஸ் டே ஊருக்கே தெரியும், டிசம்பர் 10, சரிங்களா? டிசம்பர் 10 மனித உரிமைகள் நாள், ஓகேங்களா? புக்கில் இருக்கிறது தான் கேட்டிருக்காங்க, டேஸா இருக்கட்டும். அடுத்து மத்திய கல்வி அமைச்சகம், இது மட்டும் நல்லா கொஞ்சம் படிச்சவங்க மட்டும்தான் ஓரளவுக்கு கொஞ்சம் யோசிச்சு, நான் யோசினாலே போட்டுடலாம், அவ்வளவுதான், ஓகேங்களா? மினிஸ்டர் ஆஃப் எஜுகேஷன் வந்து இந்த சரி ministry of human resource development இப்படி மாத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பட்ஜெட் போடும்போது எந்த மினிஸ்ட்ரியும் சொல்ல மாட்டாங்க, ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி எவ்வளவு ஒதுக்குதோ அதுதான் பட்ஜெட், ஓகேங்களா? எப்பவுமே, ஓகேங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து ஏ கரெக்ட் ஆர் ஃபால்ஸ், கூற்று கரெக்ட், காரணம் தவறு. மத்திய கல்வி அமைச்சகம் கல்விக்கான வரவு செலவு திட்டத்தை முடிவு செய்கிறது, இந்த மாதிரி தான் சொல்லக்கூடாது, நிதி அமைச்சகம் தான் முடிவு செய்யும், ஓகேங்களா?
அடுத்து எஸ், அடுத்தது MATHS கொஸ்டின். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திறனறி தேர்வு 2023 தொடங்கப்பட்டது மாணவர்கள் உயர்கல்வி சேர்க்கைக்காக. ஃபார் எக்ஸாம்பிள் ஐஐடி இந்த மாதிரி என்ஐடி இந்த மாதிரி பிரான்ச்சஸ் போகிறதுக்காக இந்த ஒரு எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏ அண்ட் ஆர் ரெண்டுமே சரி, ரெண்டுமே சரியான விளக்கமும். ஓகேங்களா? MATHS question. அடுத்து பாலூட்டிகளில் பால் பற்கள் அப்படின்னா நம்ம பிறந்த உடனே இருக்கக்கூடிய சின்ன ஃபர்ஸ்ட் முளைக்கக்கூடிய பற்கள் தான் பால் பற்கள் சொல்லுவாங்க. பாலூட்டிகள்ல இருக்கக்கூடிய எது காணப்படாது கேட்கிறாங்க. முன் கடவாய் பற்கள் தான் காணப்படாது, இது எல்லாமே காணப்படும் பால் பற்கள். அடுத்து எந்த வகை உணவு? புளோய உணவேற்றம். புக்கில் இருக்கிற கொஸ்டின் ஸ்டார்ச். ஓகேங்களா? இதெல்லாம் புக்கில் இருந்து அப்படியே கேட்டிருக்காங்க. அடுத்து தாவரங்களில் நோய் ஏற்படுத்தும் புஞ்சையானது மனிதர்களை தாக்கி நோய் தொற்று ஏற்படுத்தியதாக தெரிய வந்துள்ளது. இதுக்கு காரணமான புஞ்சை கேட்கிறாங்க. காண்டஸ்ட்ரூயம் பர்பூரியம். ஓகேங்களா? அந்த புஞ்சை தான். அடுத்து குப்தா பீரியட்ல இருந்து history யில நிறைய கொஸ்டின்ஸ் வந்து பேசிக்காகவும் கேட்டிருக்காங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருந்திருக்கு அவ்வளோ. ஆனால் எக்ஸ்பெக்டட் கொஸ்டின் எல்லாமே. ஓகேங்களா? மராத்தா இருக்கட்டும், ஐவிசியா இருக்கட்டும், குப்தாஸா இருக்கட்டும். குப்தாஸ்ல ஒரு கொஸ்டின் பாருங்க, குடைவரை கோவில்கள் இல்லைன்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? டக்குன்னு பார்த்தா பண்றாங்க ராங் ஆப்ஷன் அப்படின்னு கேட்கிறாங்க. Rock cave, Udayagiri cave, Ajanta Ellora cave, Bagh குகையெல்லாம் படிச்சிருப்பீங்க, மன்னர்களை பத்தி இருக்கும். ஓகேங்களா? எலிபாண்டா குகை இவங்களுடைய கிடையாது, அதுக்கு பின்னாடி வந்து ராஷ்டிரகூட மன்னர்கள் உருவாக்கப்பட்டதான் எலிபாண்டா குகை. ஓகேங்களா? ரைட்டா? ஆன்சர் இது. அடுத்து ஆர்டிகலை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல இருந்து ஆர்டிகல் பெரிய அளவு கேட்கல. ஓகேங்களா? டிபிஎஸ்பி பத்தி வேற மாதிரி தான் கேட்டிருக்காங்க, ஆர்டிகல் கேட்கல. ஆர்டிகலை வச்சு வந்ததுன்னா இது ஒரு விஷயம் மட்டும் தான் சொல்லலாம், வேற எதுவும் பெரிய அளவுக்கு வரல. ஆர்டிகல் 249 சென்டர் ஸ்டேட் ரிலேஷனை பத்தி கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு அதிகாரத்தை மாநில பட்டியலிருந்து மத்திய பட்டியலுக்கு மாற்றும். ஓகேங்களா? எப்போ மட்டும்தான்? தேசிய நலன் கருதி. ஓகேங்களா? ஏ அண்ட் ஆர் ரெண்டுமே சரி, சரியான விளக்கமும் ஆகும். ஓகேங்களா? பாலிட்டியில கேட்டிருக்காங்க. அடுத்து ரொம்ப ஈஸியானது, எல்லாருமே பேசிக்காக படிச்சிருந்தா போட்டிருப்பீங்க. UNIT 8 தேவதாசி ஒழிப்பு முறை சட்டம் 47 வந்திருக்கும். அந்த சட்டத்துக்கு டாக்டர் முத்துலட்சுமி கொண்டு வருவாங்க. பின்துணை இருந்தது யாரு? மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். ஓகேங்களா? ஈஸியான கொஸ்டின். அடுத்து பகோடா, இதெல்லாம் நான் நல்லா படிச்சவங்க. ஓகேங்களா? கொஞ்சம் பகோடா வந்து விஜயநகர பேரரசுல கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்புறம் வந்து நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன் கூட நிலுவைத் தொகையில அந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அது என்னங்கிறது தெரியாம இருந்திருக்கும். நிறைய பேர் பகோடா மதிப்பு படிச்சிருப்பீங்க, ஆனால் என்ன நாணயங்கிறது படிச்சுக்கணும். தங்க நாணயம், தங்க நாணயம். அடுத்து எஸ் வ.உ. சிதம்பர பிள்ளை பத்தி கோபாலகிருஷ்ண கோகலேவின் சீடர், இதெல்லாம் கிடையாது. ஓகேங்களா? கோபாலகிருஷ்ண கோகலேவுக்கு ஒரு சம்மந்தம் கிடையாது, தவறு. செக்கிழுத்த செம்மல் தான் சொல்லுவாங்க, கரெக்டு தான், அதுதான் அவருடைய பெரிய பட்டப்பெயர். இந்திய பணியாளர் சங்கத்தை உருவாக்குனது இவர் கிடையாதுப்பா, அது கோபாலகிருஷ்ண கோகலே பத்தி. இவர் ஒரு வழக்கறிஞர், ஆமா இவர் ஒரு வக்கீல் தான், tamil உரை கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டு statement correct. 2 and 4 is correct. ஓகேங்களா? சரியானதுதான் கேட்கிறாங்க. ஓகேங்களா? சரியான வாக்கியம். அடுத்து எஸ், அடுத்து எப்பவும் போல போன வருஷமும் இதே மாதிரி கொஸ்டின்ஸ் வந்தது. நம்ம பசங்க நான் படி படி சொன்னேன், ஃபேக்சுவல் பாயிண்ட். ஓகே, இந்த கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லும் போதே நடத்தி தான் சொன்னேன். இந்த மாதிரி ஃபேக்சுவல் டேட்டா கேட்டாங்க போன வருஷம், இந்த வருஷம் கேட்கலாம், அதே மாதிரி கேட்டிருக்காங்க. ரெண்டு ஃபேக்சுவல் டேட்டா கேட்டிருக்காங்க, அப்படியே நம்பர் விளாண்டுருக்காங்க இந்த ரெண்டு கொஸ்டின். ஓகேங்களா? தமிழ்நாட்டுடைய GSDP, தமிழ்நாட்டின் மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி இந்தியாவுக்கு எவ்வளவா இருக்கு, தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. 8.19. சரிங்களா? போன வருஷத்தோட டேட்டா தான் கேட்டிருக்காங்க. 2022-23, அதாவது ஏப்ரல் மாதம் முடிஞ்ச உடனே டேட்டா ரிலீஸ் ஆயிருக்கும். தாராளமாக கரண்ட் அஃபேர்ஸ்ல படிச்சிருக்கலாம். ஓகேங்களா? அடுத்து மங்கள மாலை திட்டம். ஓகேங்களா? இதுக்கு வந்து ஆப்ஷன் பி. ஓகேங்களா? மார்க் பண்ணது ஆப்ஷன் பி பார்த்துக்கோங்க. ஓகே, ரெண்டுமே சரிதான். ஓகே, ஆப்ஷன் பி விளக்கமும் சரிதான். ஓகே, மார்க் பண்ணதை பார்த்துக்கோங்க, பி பாம்பே. அடுத்து இது வந்து MATHS கொஸ்டின். MATHS தனியாக வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அடுத்து எளிமையானது ஆசிட் பேஸ்ல இருந்து ஒரு கொஸ்டின் வந்தது, ரொம்ப ரொம்ப ஈஸி, எல்லாருக்கும் தெரிஞ்சது. திராட்சைனா டார்டாரிக் அமிலம், தக்காளினா ஆக்சாலிக் அமிலம், முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? ஈஸியான கேள்வி. அடுத்து ஸ்கீம், எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கீம்ல இருந்து ஒரு கொஸ்டின் வரும் வரும் சொன்னா வந்துட்டு அவ்வளவுதான். சம்காரா சிக்ஷா அபியான், எஜுகேஷனை பத்தி. சர்வ சிக்ஷா அபியான் வேற, இது சம்காரா சிக்ஷா அபியான், பொது கல்வியுடன் ஆசிரியர் கல்வியை இணைப்பதற்காக. ஓகேங்களா? அடுத்து இதுவும் ரொம்ப போன தடவை வேற வேற எக்ஸாம்ல கேள்வி கேட்பாங்கன்னு நினைச்சோம், ஆனா குரூப் 4ல கேட்டிருக்காங்க. எளிமையான கேள்விதான். ஓகேங்களா? அம்பேத்கர் ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு, அம்பேத்கர் எ லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமஸ் ஒரு காங்கிரஸ் பர்சனாலிட்டி இவர் தான், சசி தரூர். கேரளாவில் திருவனந்தபுரத்தோட எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் இவர். ஓகே, ரொம்ப ஃபேமஸானவர். அவருடைய புக்கு தான் இந்த புக்கு. இதுக்கு எக்ஸ்பெக்டட் கொஸ்டின் தான், இதெல்லாம் கேட்பாங்க தெரியும் தான். அடுத்து ரொம்ப எளிமையானது, TNPSC திருப்பி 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 கேட்கப்பட்டது. அரப்பர் அப்படின்னா மாத்தி கேட்டிருக்காங்க. சிந்துவெளி மக்கள் அறியப்படாத விலங்கு எது? குதிரை தான். ஓகே, அறியப்படாத பயிர் கரும்பு. இந்த ரெண்டு விஷயம் கேட்பாங்க, குதிரை கேட்டாங்க. நம்ம பசங்களுக்கெல்லாம் இது சொல்லிட்டே இருந்தேன், கேட்டிருக்காங்க. ஓகே, அடுத்து பாலிட்டியில நடத்தும் போதும் இந்த பேர் என்ன, நம்மளுடைய பஞ்சாயத்து ராஜோடைய கமிஷன்ஸ் சொல்லுவாங்க, அப்படியே வரிசையா படிக்கணும். அசோக் மேத்தா, அடுத்து வந்து பல்வந்த் ராய். ஓகேங்களா? அடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்ம GVK Rao committee, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா LM Singhvi committee. ஓகேங்களா? அதுதான் ஆன்சர் வந்து D 2413. அடுத்து சுதேசி நீராவி கப்பல். இது அப்படியே புக்கு கொஸ்டின் நிறைய எல்லாமே புக்கு கொஸ்டின் தான். புக்கை தாண்டி பெரிய அளவுக்கு வெளியே போகல, கரண்ட் அஃபேர்ஸ் தாண்டி வேற எந்த அளவுக்கு வெளியே போகல. இது 12th புக்கில் இந்த கொஸ்டின், இந்த டாபிக் இருக்கு. 12th 10thல கூட இருக்கலாம், நான் கண்டிப்பா 12thல இருக்கு. இந்த இது ஷேர்ஸ், அதாவது சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி VOC உருவாக்கிறவர். மொத்தம் 10 லட்ச ரூபா ஷேரு. அதுல பாண்டித்துரை தேவர் தான் வந்து நிறைய ஷேர்ஸ் வந்து வாங்கி வச்சிருப்பார். ஓகே, அதெல்லாம் இந்த வசனங்கள் எல்லாமே அப்படியே புக்கில் இருக்குது. புக்கை தாண்டி கொஸ்டின் போய் வெளியே போகல. இதுவும் அதே தான் 12th புக்கில். ஓகேங்களா? கேசஸ் நிறைய வரும், லாகூர் கேஸ், காக்கோரி கேஸ், சிட்டகாங் கேஸ், இதெல்லாம் வரும்ல. அதுல ராம் பிரசாத் பிஸ்மில் மற்றும் அஷ்புகுலா கானும் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது என்ன கேஸ்ல அப்படின்னா காக்கோரி சதி வழக்குல. ஓகேங்களா? காக்கோரி சதி வழக்குல. அடுத்து பாருங்க, ரெண்டு கொஸ்டின் வந்து சொன்னா, ஒன்னு வந்து ஜிடிபி வச்சு நம்பர் தான் விளையாண்டுருந்தாங்க. இன்னொரு கொஸ்டின் நம்மளுடைய பட்ஜெட், இந்த வருஷம் போடப்பட்ட பட்ஜெட்ல எஸ்சி எஸ்டிக்காக ஆதி திராவிடர் பழங்குடியினருக்காக எவ்வளவு ஒதுக்கி இருக்காங்க, அப்படியே நம்பர்ஸ் தான். TNPSC பொறுத்த வரைக்கும் நம்பர் கேட்கறாங்க. இதை தான் எவன் ஒருத்தர் தெளிவாக படிக்கணும்னா அவங்க அடிச்சிருப்பீங்க, அவ்வளவுதான். அதுதான் சொல்றேன். ஓகே, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் ரோல். நிறைய பேர் வந்து கண்டிப்பா நம்பர்ஸை தான் வந்து மேலே போட்டு பார்த்துருப்போம். இதை வந்து நம்ம எலிமினேட் பண்ணியோ அல்லது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அந்த மாதிரி மார்க் பண்ணால் மட்டும் தான் அடிச்சிருக்க முடியும். 3512 பட்ஜெட் இருக்குது, பட்ஜெட் இருக்கக்கூடிய நம்பர்ஸ். அடுத்து ரொம்ப ஃபேமஸானது UNIT 8ல திருப்பி திருப்பி படிச்சிருப்பீங்க. மூத்த பிரணி, அவர் என்ன பேரங்காடி சொன்னாரு? முசிறி துறைமுகத்தை பேரங்காடி சொன்னாரு. அடுத்து UNIT 8 அயோத்திதாசர் திராவிட மகாஜன சபை நீலகிரியில முதல் மாநாடு. ஈஸியான கொஸ்டின். ஓகேங்களா, ஈஸியான கொஸ்டின். அடுத்து MATHS ல கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி, அவ்வளவுதான். ஓகேங்களா, சரி, MATHS தான் சார் சொல்லிட்டார்ல. எஸ். அடுத்து SCIENCE ல பொறுத்த வரைக்கும் டாப்லர் விளைவு கேட்டிருக்காங்க. தவறானது கேட்குறாங்க. நிறைய பேர் பார்த்த உடனே சரியானதை போட்டு தோணிடும். ஓகே, தவறானது அதுதான் முக்கியம். ஓகேங்களா, டாப்லர் விளைவு. ஓகேங்களா, இதுல வந்து அந்த ஒரு பொருளும் இன்னொரு பொருளும் சரியான டிஸ்டன்ஸ், அதாவது சவுண்டு தரக்கூடிய ஒரு பொருளும் ஒரு நபரோ அல்லது ஒரு ஆப்ஜெக்டோ சரியான சம அளவு டிஸ்டன்ஸோட போய்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த இடத்துல டாப்லர் விளைவு உருவாகும். அந்த டிஸ்டன்ஸ் மாறும்பொழுது டாப்லர் விளைவு உண்டாகாது. ஓகேங்களா, அதுதான். கேக்குனர் ஓய்வு நிலையிலும் ஒளி மூலம் வந்து கேக்குநரை நோக்கி நகர்கிறது. ஒருத்தர் ஸ்டேபிளா இருக்காரு, இது மூவ் ஆகுது, அப்புறம் வந்து டாப்லர் விளைவு நடக்காது. ஓகே, ஒண்ணு மட்டும் தான், மீதி எல்லா விஷயத்திலையும் நடக்கும் டாப்லர் விளைவு. சரிங்களா, தவறானதுதான் கேட்குறாங்கப்பா. அடுத்து இந்த கொஸ்டின் தான் மொத்த கேட்கப்பட்ட 200 கொஸ்டின்ல ஜிஎஸ்ல கான்ட்ரவர்சியான கொஸ்டின்னா ஆப்ஷன் இல்லாத கொஸ்டின் இது ஒரு கொஸ்டின் தான், வேற எதுவுமே இல்லை. சரிங்களா, இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்வம்ப் டீர், அதாவது சதுப்பு நில மானை வந்து எந்த மாநிலம் வந்து விலங்காக அறிவிச்சிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. மத்திய பிரதேசமும் உத்தரப்பிரதேசம் மட்டும் தான். நீங்க கூகுள் பண்ணீங்கனாலே வரும், விக்கிபீடியால வருது, நிறைய கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே டுடே நிறைய வெப்சைட்லேயே இது வரும். ஓகேங்களா, வேற எந்த மாநிலமும் இது ஆப்ஷன் கொடுத்துருக்க எந்த மாநிலமும் இந்த மாநில விலங்காக ரீசெண்டாக அறிவிக்கல. இது ஆப்ஷனே தவறா இருக்கு. இதுக்கு TNPSC என்ன ஃபர்ஸ்ட் கிரைம் என்ன கொடுக்க போறாங்க? கண்டிப்பா ஆல் ஆர் கரெக்ட் தான் அடுத்த கட்டமாக கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் என்ன கொடுக்க போறாங்க பார்க்கலாம். சரிங்களா, இதுக்கு இது ANSWER KEY வந்தா மட்டும்தான் ஞாபகம் வச்சுக்கோங்க. 136 கொஸ்டின் மட்டும்தான் டிபேட்டட். ஓகேங்களா, வேற எதுவும் கிடையாது. இதெல்லாம் ஈஸியானது. G7 submit நான் சொன்னேன், G7 G20 சமிட்டை தான் எங்க நடக்கும் பார்த்துக்கோங்க. ஒரு கொஸ்டின் வந்து ஜப்பான்ல. ஓகேங்களா, அந்த ஹிரோஷிமா தான் நடந்து நினைக்கிறேன். ஓகேங்களா, ஜப்பான்ல 23 உடைய சமிட். இந்த G7 நாடுகள்ல தான் இந்தியா, தென்னாப்பிரிக்கா, பிரேசில் தான் கிடையாது, எலிமினேட் பண்ணியிருக்கலாம். அடுத்து ரிப்பீட்டட், திருப்பி திருப்பி TNPSC இந்த தடவை ரிப்பீட்டட் கொஸ்டின் நிறைய கேட்டிருக்காங்க பாருங்க. வங்கப்பிரிவு ரக்ஷபந்தனை விழாவை பெருமளவு தொடங்கி வச்சது ரவீந்திரநாத் தாகூர். ரக்ஷபந்தனா ராக்கி கட்டுறது, அந்த ஃபங்க்ஷன் ரவீந்திரநாத் தாகூர் கொண்டு வந்திருப்பார். கிளாஸ்ல நம்ம அருமையாக நடத்திருப்போம். ஓகேங்களா, அடுத்து பாமினி வம்சத்துல இருந்து ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? பாருங்க, விஜயநகரத்துல இருந்து ஒரு கொஸ்டின் வந்திருக்கு, குப்தாஸ்ல இருந்து வந்தது, ஐவிசில இருந்து கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் வந்திருக்கு. குப்தாஸ்ல வந்துட்டு விஜயநகர பேரரசுல இருந்து வந்தது, பாமினில இருந்து வந்திருக்கு, மராத்தாஸ்ல இருந்து வந்திருக்கு. சரிங்களா? நம்ம டெல்லி சுல்தான் முகல்ஸ்ல இருந்து பெரிய அளவுக்கு வரல. ஓகேங்களா? பாமினில இருந்து முதல் மன்னரை பத்தி கேட்டிருக்காங்க. தன்னை இரண்டாம் அலெக்சாண்டர் என்று பொறுத்து கொண்டது பகமன் ஷா, அவர் தான் பாமினி வம்சத்தை உருவாக்கியவர், அவரை பத்தி கேட்டிருக்காங்க. டேஸ்ல ரெண்டே கொஸ்டின், ரெண்டுமே ஈஸி. வெளிநாடு வாழ் இந்திய தினம் ஜனவரி 9, காந்தி வந்த டேவை தான் வெளிநாடு வாழ் NRI டே இல்லைன்னா ஓவர்சீஸ் இந்தியன்ஸ் டே சொல்லுவாங்க, ஜனவரி 9. அடுத்து ஆர்கிடெக்ட், திருப்பியும் பாலிட்டி தான் அவ்வளவு லட்டு மாதிரி இருந்தது. யார் இந்திய அரசு சிற்பி BR Ambedkar, அவர் தான் உருவாக்குனார். முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? அடுத்து திருப்பியும் இதுவும். ஓகேங்களா? இந்த ரெண்டு கொஸ்டினுமே பாருங்க, அடுத்தடுத்து ரெண்டுமே புக்கை வச்சு. ஓகே, ரெண்டுமே புக்கை வச்சு, ரெண்டுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கூட. எந்த அளவுக்கு tnpsc வந்து நீங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படிச்சீங்கனாலே ஒரு 10-20 கொஸ்டின் போட்டு வந்திருக்கலாம். அதுக்கு தான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படி படி படிக்கிறது. ஓகேங்களா? Why I am atheist Bhagat Singh. ஓகேங்களா? நான் ஏன் நாத்திகனாக இருக்கிறேன், Bhagat Singh. Poverty and un British rule, economics நடத்தும் போது சொல்லி சொல்லி நடத்துவேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நடத்தும் போது இதுதான் சொல்றது, இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் கோபா சரி நம்ம தாதாபாய் நவ்ரோஜி. முடிஞ்சு போச்சு. இந்தியாவின் முதுபெரும் மனிதர் என்று அழைக்கப்படுவர். அடுத்து UNIT 8ல அசோகருடைய கல்வெட்டுல சத்தியபுத்ரா அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லுவோம்னா அதியமான சொல்லுவோம். சரிங்களா? சத்தியபுத்ரா அதியமான மன்னர் தான் சொல்லுவாங்க. கேரள புத்திரனா சேரர்கள். அடுத்து இது வந்து திருக்குறள் தான். ஓகேங்களா? நெய்யால் எரி நுதுப்பேம், இதுல நுதுப்பேம் என்பதன் பொருள் வந்து அவிழ்தல். ஓகே, அவிழ்தல் என்பதன் பொருள் கூகுள் பண்ணினா தெரிஞ்சிருதா, திருக்குறள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருது. அடுத்து திருப்பி இதுவும் ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின். ஓகேவா? அதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இது அப்படின்னு தோணும், அந்த அளவுக்கு நல்லா படிச்சவங்கெல்லாம். ஓகேவா? ரெண்டு போன தடவை அதுக்கு முந்தின தடவை தான் எழுதுனீங்கன்னா இதெல்லாம் ஈஸியாக போட்டிருப்பீங்க. ஓகே, இது அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு அன்னி பேசுனதா சொல்லியிருப்பாங்க. தன்னாட்சி இயக்கத்தை உருவாக்குனவங்க. இதுதான் வந்து மேக்ஸ் கொஸ்டின். அடுத்து மூளை பற்றி ஒரு கொஸ்டின். இதில் நீங்கள் ஆப்ஷன் வச்சே பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? இந்த ரெண்டு இதுவும் சேமாக தான் இருக்குது. ஓகேங்களா? அதான் லாஸ்ட் ரெண்டு தான் எலிமினேட் பண்ணுற மாதிரி இருந்திருக்கும். அதான் இந்த ரெண்டு எலிமினேட் பண்ணிடலாம், இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று அப்படி பார்க்கும்போது பான்ஸ் வந்து பூல கொடுத்துருப்பாங்க. உறக்கத்தை பற்றி சொல்லும், உறக்க விழிப்பு சுழற்சி. ஓகே, சிறுமூளை வந்து உடல் சமநிலை. அதனால ஆன்சர் வந்து டி. ஓகேங்களா? அடுத்து இதுவும் புக்கில் இருந்து அப்படியே பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களும் எதை வழிபடணும், புக்கில் இருந்தா இதுவும் ரிப்பீட் ஆயிருக்குது. ஓகேங்களா? புக்கில் இருந்தா வந்திருக்குது. ஆன்சர் வந்து டி. ஓகேங்களா? இதை வந்து நீங்க புத்த மதம் விகாரம் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க மேட்ச் பண்ணி ஆன்சர் போட்டுக்கலாம். பாருங்க, சிக்கு வந்து 4, வேற எதுவுமே இல்லை. நம்ம படிச்சிருப்போம் புத்த விகாரங்கள் அப்படின்னு படிச்சிருப்போம் history யிலேயே, அதை மேட்ச் பண்ணாலே போட்டிருக்கலாம். முடிஞ்சு போச்சு. அடுத்து மராத்தாஸ்ல அஷ்ட பிரதான்ல இருந்து ஒரு கொஸ்டின். அஷ்ட பிரதான் அப்படின்னு 8 அமைச்சர்கள் இருப்பாங்க. 8 அமைச்சர்கள் தான் பாருங்க. இதுவும் அப்படிதான். ஒரு விஷயத்தை நான் பொறுத்துக்க கேட்டாலே ஈஸி, கோடி புண்ணிய கையெடுத்து கும்பிட்டுவோம். ஓகேவா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் பேஷ்வா அப்படின்னா அவர் தான் தலைமை. ஓகேங்களா? அப்போ பிரதம அமைச்சர் அப்படின்னு வரும். அப்போ ஏக்கு 4, ஏக்கு 4 ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு, அடிச்சு தூக்கி போட்டு வந்துடும். இது எதுவும் நீ பார்க்கவே வேணாம். ஓகேங்களா? நியாயதீச தலைமை நீதிபதி, பண்டிட் ராவ் தலைமை அர்ச்சகர், சுர்னாவி செயலாளர். வேற எதுவும் தெரிய கூட தேவையில்லை. பாருங்க எந்த அளவுக்கு எளிமையா இருக்கு பொறுத்துக்க வந்தா.
அடுத்து எஸ், இது கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகே, படிச்சிருந்தா ஈஸி தான், கஷ்டம் தான் கிடையாது. ரொம்ப கட்சி தாவல் தடை சட்டத்தை பத்தி பேசுறாங்க. 52வது சட்டத்தை தான் கொண்டு வந்திருப்பாங்க, கரெக்டு. ஓகேங்களா? இது 9வது அட்டவணை கிடையாது, 10வது அட்டவணை, இது தப்பு. இதே விஷயத்த 91வது அரசியலமைப்பு சட்டத்துல மீண்டும் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ரெண்டு விஷயம், 91ல 15% தான் எம்பி இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி அந்த கட்சியை வந்து 3ல 2 பங்கு எம்பி அப்படியே வந்தாங்கன்னா அது கட்சி தாவல் தடை சட்டம் பொருந்தாது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் சரி சரி தானே கேட்குறாங்க. ஆமா, சரியான கூற்று, ஆன்சர் பி தான். ஓகேங்களா? அடுத்து அலிப்பூர் குண்டு நான் எழுதி வச்சிருக்கேன் பாருங்க, 12th book, அப்படியே 12th book தான். இதான் இந்த அலிப்பூர் கோகரி சதி வழக்கு எல்லாமே 12th book. Alipur குண்டு வழக்குல சித்ரஞ்சன் தாஸ். ஓகேங்களா? சித்ரஞ்சன் தாஸ் தான் அதை வழக்காடி இருப்பார். ஹெட்டிங்லேயே இருக்கு, ஹெட்டிங் கீழே லாஸ்ட் அப்படியே புக்கோடைய வலது பக்கம் பேராகிராஃப்ல இருக்கும். சித்ரஞ்சன் சிஆர் தாஸ் அவர் தான் இது பண்ணியிருப்பார். ஈஸியானது. இந்த பட்டத்தை வச்சு கேட்டிருந்தாவது பரவாயில்ல, பட்டத்தை யார் வாங்கினா சொல்லி ரெட்டமலை சீனிவாசன், தாத்தா என்று அழைக்கப்படக்கூடிய ரெட்டமலை சீனிவாசன் வாங்கியிருப்பாரு. ஓகேங்களா? 3 பட்டம். அடுத்து வள்ளுவன் செய்த திருக்குறளை நன்கு கற்றுணர்ந்தோர் உள்ளுவாரை மனவாதி நூல்கள் என்று திருக்குறளை புகழ்ந்தவர் பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை. ஓகேங்களா? அடுத்து ஞானம் ஈஸியானது. ஓகேங்களா? காலம் கருதி செய்யும் இடத்தாயின் ஞானம் கருதினும் கை கூடும் அப்படி சொல்லுவாங்க. காலமும் இடமும் கருதி செயல்பட்டா உலகத்தையே வெல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? மேக்ஸ் கொஸ்டின் விட்டுருங்க. அடுத்து நேராக வந்தீங்கன்னா SCIENCE கொஸ்டின். சரியாக பொருந்தது தொல்லுயிரி. ஓகே, டெரிட்டோபைட்டு லெப்டிரோ கார்பன். ஓகேங்களா? இதுதான் சரியாக பொருந்தியுள்ளது. அடுத்து 10th book, இதுவும் 10th book. Okay, 10th புக்ல ஜாகிரபில அப்படியே அந்த கொஸ்டின் வந்திருக்கு. ஓகே, 18 உயிர் கோள காப்பகம் இருக்கும். புலிகள் பாதுகாப்பு சட்டம் வந்து திட்டம் வந்து 1973. சரிங்களா? இந்த வனவிலங்கு சட்டம் மட்டும் தான் ரைட்டு. சரியான வாக்கியம் ஒன்று மட்டும்தான். 10th book, 10th book. சரிங்களா? இதுவும் 10th book, geography தான் 10th book தான். படிச்சீங்கனாலே போதும், முடிஞ்சது. 1855 மேற்கு வங்காளத்துல ரீஸ்ரா அப்படிங்கிற பகுதியில தான் இந்த சணல் தொழிற்சாலை உருவாக்கியிருப்பாங்க. கன்ஃபியூஸ் ஆகும், ரீஸ்ராவா பரன்பூரா குளோஸ்டர். ஏன்னா இந்த 4 ஊர்லையும் ஒவ்வொரு ஃபேக்டரி, பேப்பர் தொழிற்சாலை, காட்டன் தொழிற்சாலை, பேப்பர் தொழிற்சாலை எல்லாமே. இன்னும் செராம்பூர் தான் பேப்பர். ஓகேங்களா? இது நமக்கு வந்து ஆன்சர் வந்து சணல் தொழிற்சாலை ரீஸ்ரா. ஓகேங்களா? 10th book question. அடுத்து இதுவா? ஓகேங்களா? இது வந்து HDAA புது விஷயத்தை படிச்சிருப்பீங்க. ஆனால் நம்ம புக்லேயே 2016 டேட்டா தான் இருக்கும். 2016 தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுல நார்வே தான் முதலிடம், அது தெரிஞ்சாலே போதும், நீங்க போட்டுடலாம். ஓகேங்களா? நார்வே தான் முதலிடம். அதே மாதிரி இந்தியா தான் லாஸ்ட் இடம். ஓகே, இந்த நாலுல இந்தியா வந்து 2016 கணக்கெடுப்புப்படி 130வது ரேங்க் இருப்பாங்க. ஓகேங்களா? நாலுல நம்ம தான் அண்டர் டெவலப்டு கண்ட்ரி, அதனால நம்ம போட்டு வந்துடலாம் 3. அப்போ இந்த ஒரு ஆப்ஷன் வரவே வராதுன்னு சொல்லிடலாம். மீதி 3 ஆப்ஷன் தான், அதுல இதுதான் ஒன்று. ஓகே, நார்வே வச்சு நீங்கள் போட்டுடலாம். ஓகேங்களா? படிச்சிருந்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இதை படிச்சிருந்தீங்கன்னா போட்டிருக்கலாம். அடுத்து இதுவும் ஸ்கூல் புக் ஹரப்பா உடைக்கும் மெசபொட்டோமியாவுக்கு இருக்கக்கூடிய வணிகத்தை பற்றி சொல்லக்கூடியது கியூனிஃபார்ம் கல்வெட்டு. கியூனிஃபார்ம் கல்வெட்டு புக்கில் இருக்குது, 11th புக்லேயே இருக்குது. ஓகேங்களா? அடுத்து ஈஸியானது டிபிஎஸ்பி பற்றி ஆர்டிகல் இதிலிருந்து இது வரைக்கும் அரசு நெறிமுறை கோட்பாடுகளை பற்றி சொல்லுது. BR Ambedkar, இது ஒரு முக்கியமான சாரி புதுமையான சிறப்பம்சம் என விவரிக்கிறார். இந்த கொள்கைகள் நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமே செயல்படுத்த முடியும் சொல்றாங்க. அப்படிலாம் முடியாது. டிபிஎஸ்பி ஒரு கோர்ட்டு அதாவது இன்ஃபியூஸ் பண்ண முடியாது. ஓகேங்களா? அடுத்து தீரன் சின்னமலையை வச்சு கொஸ்டின், ஈஸியான கொஸ்டின் தான். தீரன் சின்னமலை வந்து கிழக்கிந்திய கம்பெனி எதிர்த்து தான் போரிட்டாரு. கொங்கு நாட்டு பாளையக்காரர் தான். இது பிரெஞ்சுக்காரர்களுக்கும் திப்பு சுல்தான் கிட்டையும் பயிற்சி எடுத்திருப்பாரு. பிரெஞ்சுக்காரருக்கு எதிராக போராடினார் போட்டிருக்காங்க. தூக்கிலிடப்பட்ட டேட்டு கூட கரெக்டு தான், இது கூட கரெக்டு தான். ஆனா பிரெஞ்சுக்காரருக்கு எதிராக போராட கிடையாது, தவறு. அதனால 1 2 மட்டும்தான் சரி. சரிங்களா? அடுத்து பிறப்பினால் ஏதாவது, அதாவது பிறப்பினால் எல்லா உயிர்களுக்கும் சமம் என கருதும் வள்ளுவரின் எதன் வழி உயர்த்துகிறார்? தொழில் வழி. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்னு சொல்றது வந்து அது தொழிலை வச்சுதான் நீ வேறுபட்டவன், பிறப்பில் வச்சு நீ வேறுபட்டவன் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. ஓகே. அடுத்து அக்ஷய்ஷின். ஓகே, இதெல்லாம் வந்து நீ வெறும் புக்கை மட்டும் படிச்சுக்கிட்டே இருந்தவங்களுக்கு இதை ஆன்சர் பண்ண முடியாது. இது வெளி உலகத்தை கொஞ்சம் பார்த்து இந்தியாவோட பாலிடிக்ஸ்ல என்ன ப்ராப்ளம் நடக்குது, இதெல்லாம் பழைய சண்டைகள். ஓகேவா? அதை இருந்து கேட்டிருக்காங்க. அக்ஷய்ஷின் வந்து இந்தியாவுக்கும் சைனாவுக்கும், ஜம்மு காஷ்மீர்ல ஒரு பகுதி. ஓகேங்களா? இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்குள்ளாக்கப்பட்ட பகுதி. ஓகே, அடுத்தது மேக்ஸ் கொஸ்டின். அடுத்து அதாவது 2019ல கவனிங்க, 2019 குரூப் 4ல கோள்களை வச்சு கேட்டாங்க, பிளானட்ஸ் வச்சு கேட்டாங்க. இப்போ 2022ல கேட்கல, இப்போ 2024ல திருப்பியும் கோள்களை வச்சு கேட்குறாங்க. ஓகேவா? அதுல நெப்டியூன் இருக்குது, இது எல்லாமே கேனிமீட் இதை நீ போட்டிருக்கணும். ஓகேங்களா? சூரிய மண்டலத்திலே மிகப்பெரிய நிலவு வியாழன் நிலவுக்கு துணைக்கோடு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நெப்டியூன் போடலாம். நெப்டியூனை பொறுத்த வரைக்கும் இது பச்சை நிற கோள், மீத்தேன் வாயு இருக்கிறதுனால பச்சை நிற விண்மீன் மாதிரி தோற்றமளிக்கும். இதை ரெண்டையும் நீ போட்டோம்னா அப்படின்னு எலிமினேட் பண்ண முடியாது. டைட்டன் போடணும். ஓகேங்களா? டைட்டன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ற மேகங்களுடைய கோள். ஓகேங்களா? இது போட்டோம்னா ஆன்சர் வந்து ஏ. சரிங்களா? ஈஸியாக கஷ்டமெல்லாம் கிடையாது. இது ஸ்கூல் புக்கில் இருந்து அப்படியே வார்த்தைகள், ஸ்கூல் புக்கில் அப்படியே வார்த்தை. மேக் இன் இந்தியா ஸ்கீம் 2014ஆம் ஆண்டு உருவாக்க கொண்டு வரப்பட்டது. இதன் முக்கிய நோக்கமே உள்நாட்டு உற்பத்தி துறையை ஊக்குவிப்பதும் மற்றும் நாட்டிற்கான முதலீடுகளை அதிகரிப்பதும் தான். ஓகேங்களா? புக்கில் இந்த வார்த்தை அப்படியே இருக்குது, ரெண்டுமே சரியான விளக்கம், ரெண்டுமே சரி. ஓகேங்களா? அடுத்து இது மாதிரி கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருப்பாங்க TNPSC யில். லாஜிக் வச்சே போடுறதுதான். எந்த மாநிலத்துக்கு காமனாக ஹைகோர்ட் இருக்கு? ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரி காமன் ஹைகோர்ட், அதே மாதிரி பஞ்சாப் ஹரியானா. மீதி எல்லா மாநிலம் சம்மந்தம் இல்லாமல் இருக்கு. கேரளா தெலுங்கானா சம்மந்தம் இல்லை, டெல்லி கல்கத்தா சம்மந்தமே இல்லை, மகாராஷ்டிரா குஜராத் பக்கத்துல இருந்தாலும் தனித்தனி கோர்ட் இருக்குது. ஆனால் பஞ்சாப் ஹரியானாக்கு தான் கோர்ட் தனித்தனியாக இல்லை, ஒரே கோர்ட். ஓகேங்களா? சி. அடுத்து எஸ் நோட் பண்ணுங்க. 11th புக்கில் 9வது லெசன். ஓகேங்களா? 11ஆம் வகுப்பு புக்கில் 9வது லெசன்ல இந்த கொஸ்டின் இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படியே இருக்குது. ஓகேங்களா? MRTP monopoly trade restrictive trade practice act அப்படின்னு சொல்லுவாங்க. 1969ல கொண்டு வந்திருப்பாங்க.
அதை எல்பிஜி அந்த பாலிசி வரும்போது கேன்சல் பண்ணியிருப்பாங்க. கேன்சல் பண்ணிட்டு திருப்பி புதுசாக கொஞ்ச நாள் கழிச்சு காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை உருவாக்குவாங்க. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் வந்து ஏ. அடுத்து இதை கவனிங்க, நிறைய பேர் வந்து இதுக்கு ஆன்சர் வந்து மாற்றி சொல்லியிருக்காங்க நிறைய யூடியூப் சேனல்லையும் நான் பார்த்த வரைக்குமே. ஓகேங்களா? பாருங்க, 11ஆம் வகுப்பு புத்தகத்துல 9th லெசன்ல இதே டாபிக் இருக்குது. ஒரு பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க, படிச்ச பசங்களும் தெரியும். கிசான் கிரெடிட் கார்டு வந்து யார் வெளியிடுறாங்க அப்படின்னா மைய வங்கியும் நபார்டு வங்கியும் சேர்ந்து தான் ரிலீஸ் பண்றாங்க 1998ல. சரிங்களா? புக்கில் இருக்குது, நபார்டு வங்கி மட்டும் கிடையாதுப்பா, ரெண்டு பேரும் சேர்ந்தா ரிலீஸ் பண்றாங்க. இந்த புக்கு எங்க இருக்குன்னே நான் சோர்ஸே எழுதி போட்டேன், தேடி போய் பார்த்துக்கலாம், பாக்ஸ் போட்டு இருக்கும். அடுத்து அகத்தின் இருளை போக்கும் விளக்காக. ஓகேங்களா? பொய்யா விளக்கு. ஓகே, ஒரு குறள் முடியும் பொய்யா விளக்கு, அதுதான். ஓகேங்களா? உள்ளத்துல இருக்கக்கூடிய அகம் வந்து இருட்டா இருக்குன்னா பொய்யை வந்து விளக்கிட்டீங்கன்னா வந்து வெளிச்சமாயிரும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இது தமிழ்நாடு கவர்மெண்ட் வெப்சைட்ல இருக்குது. ஓகேங்களா? National health mission Tamil Nadu website இருக்கும், அந்த வெப்சைட்ல இந்த இதே இருக்கு, சோர்ஸ் இருக்குது. ரத்த சோகை முக் பாரத் திட்டம் 2018ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது ரத்த சோகையை பத்தி. ஓகேங்களா? அடுத்து இந்த ஸ்டேட்மெண்ட் UNIT 9ல இருந்து இந்த மாதிரி கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? வெப்சைட்ல இருக்குது, இது எல்லாமே வெப்சைட்ல இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா ஹெல்த்னு ஒரு டாபிக் வந்து UNIT 9ல இருக்குது. ஓகேங்களா? அது வெப்சைட்ல இருந்து எடுத்திருக்காங்க. 2016ல இருந்து 2023 வரைக்கும், அதாவது பினான்சியல் இயர்ல கணக்கிடணும். 2016 ஏப்ரல் 1 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, 2023 மார்ச் 31 முடிஞ்சிருது. ஓகேங்களா? ஜப்பான் கூட சேர்ந்து பண்ணியிருப்பாங்க. மொத்தம் 7 வருஷம் இந்த ஸ்கீம். ஓகேங்களா? அதாவது ஜப்பான் என்ன ஸ்கீம் அப்படின்னா தமிழ்நாடு நகர்ப்புற சுகாதார திட்டம், நிறைய ஹாஸ்பிட்டல் தான் கட்டியிருக்காங்க இதை வச்சுதான். ஓகேங்களா? அடுத்து இது ஸ்கூல் புக்கில் 10th புக்லேயே இருக்குது. ஓகேங்களா? இந்தியா வந்து 2018ஆம் ஆண்டு திணைகள் வகைகள், அதாவது மில்லட்ஸ் இயராக கொண்டாடுறாங்க. 2023 வந்து இன்டர்நேஷனல் மில்லட்ஸ் இயராக கொண்டாடி இருப்பாங்க. நிறைய படிச்சிருக்கோம், நம்ம இன்ஸ்டியூட் பசங்களுக்கு நிறைய கேள்வி கேட்டிருக்கோம். இதெல்லாம் தப்பு பண்ணாமல் இருக்கணும். ஓகே, அடுத்து ரிப்பீட்டடான ஒரு கொஸ்டின் தான், திருப்பி அந்த பாக்ஸ் போட்டு படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? அதாவது காரம் அமிலம் இந்த ரெண்டு விஷயத்திலையும் மெத்தில் ஆரஞ்சு, மஞ்சள், ஓகே, ஃபினாப்தலின்னு, அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா லிட்மஸ் தாள், இதெல்லாமே என்னென்ன நிறமாக மாறுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் சரியானது கேட்டிருக்காங்க. ஃபினாப்தலின் வந்து அமில ஊடகத்தில் நிறமற்றதாக இருக்கும், கார ஊடகத்தில் இளஞ்சிவப்பு நிறம் தான், கரெக்டு தான். மெத்தில் ஆரஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா கார ஊடகத்தில் இளஞ்சிவப்பு, இது தவறு. ஓகேங்களா? சிவப்பு லிட்மஸ் தாளை வந்து கார ஊடகத்தில் நீல நிறமாக மாற்றும், இது சரி. நீல லிட்மஸ் தாள் சிவப்பு நிறமாக மாற்றம் கார ஊடகத்தில் தவறு. ஓகேங்களா? அப்போ 1 3 தான் சரி, ஆன்சர் பி பாம்பே. அடுத்து இது கரண்ட் அஃபேர்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் கொஞ்சம் கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சுக்கணும். தண்டவாளத்தில் யானை விபத்து தடுப்பதற்காக, நிறைய யானை வந்து ரயில் மோதி நிறைய யானை செத்து போகிற ஒரே காரணத்துக்காக தடுப்பதற்காக கஜ்ராஜ் சுரக்ஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூலை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, ஏஐ டூல். ஓகேங்களா? அடுத்து எஸ் 3 டயர் பஞ்சாயத்து அப்படின்னு நீங்க படிச்சிருப்பீங்க, 3 அடுக்கு பஞ்சாயத்து. ஓகேங்களா? அது வந்து இதுதான் சொல்றாங்க, கிராம பஞ்சாயத்து, ஜில்லா பரிஷத், இடைநிலை பஞ்சாயத்து, டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்து, மாவட்ட பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லிட்டு 3 அடுக்கு இருக்கும், அதுதான். ஓகேங்களா? இதுல வந்து நீங்க அசெண்டிங் டிசெண்டிங் தான் கேட்கல, என்னதான் இருக்குதுன்னு கேட்கறாங்க. ஓகேங்களா?
அடுத்து தவறானதை கேட்குறாங்கப்பா, சரியானது கிடையாது, தவறானதை கேட்குறாங்க. ஓகேங்களா? வேளாண்மைனாலே நமக்கு ஸ்டேட் லிஸ்ட்ல தான் இருக்குது. ஆமாம், கரெக்டு தான். மாநிலம் வந்து நமக்கு வந்து மாநில லிஸ்ட்ல இருக்குது வேளாண் பருவம், வேளாண் வருமான வரி வந்து. அடுத்து நிலம் கட்டிடங்கள் வந்து நம்ம கார்பரேஷன் தான் வசூல் பண்ணணும், அதனால இதுவும் ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்குது. மின்சார நுகர்வு விற்பனை வரி இது ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்குதுப்பா. ஓகே, இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தவறு. ஓகே, ஒன்றிய அரசு கிடையாது, நம்ம மாநில அரசு கண்ட்ரோல் இருக்கும். தமிழ்நாடு தான் ஒரு சட்டமெல்லாம் ஏற்றி இருக்குது, கூகுள் பண்ணீங்கன்னா தெரியும். நில வருவாய் லேண்ட் ரெவன்யூ மாநில அரசு கீழே தான் இருக்குது. இந்த ரெண்டும் தான் தவறு. அப்போ 3 and 4 தான் தவறு. தவறானதானே கேட்குறாங்க, சரியானது கேட்குறாங்க. ஓகே, பார்த்துக்கணும். நீ ஸ்டேட் லிஸ்ட் யூனியன் லிஸ்ட்டை பார்த்தாலே முடிஞ்சு போச்சு. நிதி ஆயோக்கின் நிர்வாக தலைவர் பாரு, நிதி ஆயோக்கின் தலைவரும் கேட்டாங்கன்னா யாரு? பிரதம அமைச்சர். ஓகேங்களா? நிர்வாக தலைவரும் கேட்டாங்கன்னா துணைத் தலைவர் தான், வைஸ் சேர்மன் தான் இருப்பார். ஓகேங்களா? ட்விஸ்ட் பண்ணி கேட்கணும், கேட்டிருக்கலாம், ஈஸியாக தான் கேட்டிருக்காங்க. தொழிலாளன் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், தொழிலாளன் என்ற tamil பத்திரிகை வெளியிட்டவர் மா சிங்காரவேலர். ஓகேங்களா? Previous year question. Okay, அடுத்து இது நீங்க 10th புக்கை தேடி போய் பார்த்தீங்கன்னா, ஓகேங்களா, 10th புக்கில் எழுதிக்கிட்டு வச்சுனா எழுதி வச்சுருங்க பாருங்க. 10th புக்கில் 7வது லெசன் தமிழ்நாடு வளங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கும். 10th புக்கில் லாஸ்ட்டு தமிழ்நாடு ஜாகிரபி படிக்கும்போது இந்த டாபிக் வரும். ஓகே, தமிழ்நாட்டு இந்தியா பற்றி கொடுத்துருப்பாங்க. நான் சொல்லிட்டேன், இது புக்கில் தான் இருக்குது, புக்கை தாண்டி வெளியே போகல, இதை எங்கேயும் கன்ஃபியூஸ் ஆக வேணாம். ஓகேங்களா? பொருளாதாரம் மந்தமாக இருக்க நிலையிலையும் நுகர்வு அதிகமாக இருக்குது. நம்ம தான் கோவிட் டைம்ல தான் இது நினைச்சோம், அப்படிலாம் கிடையாது. கோவிடுக்கு முன்னாடியே அச்சடிச்ச புக்கிலேயே அது அப்படிதான் இருக்குது. ஓகேங்களா? இந்தியா மிகப்பெரிய சிமெண்ட் உற்பத்தியாளர் ஒன்று தான், ஆனால் உலகின் முதல் இடத்துல கிடையாது, நம்ம ரெண்டாவது இடத்துல இருப்போம். ரேங்க் 2 அப்படின்னு செகண்ட் ரேங்க் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் தவறு. அப்போ ஏ சரி, ஆர் வந்து தவறு. ஓகேங்களா? ஏ சரி, ஆர் தவறு. ஓகேங்களா? ஆப்ஷன் வந்து ஏ. ஆமாம், ஏ மார்க் பண்ணியிருக்கேன். சரிங்களா? Tamil Nadu government declares dash as education development day. காமராஜருடைய பிறந்தநாள், கல்வி கண் திறந்த காமராஜருடைய பிறந்தநாள் தான் நமக்கு கல்வி வளர்ச்சி நாளாக இருக்கக்கூடியது ஜூலை 15 முடிஞ்சது. ஓகேங்களா? ஜிஎஸ்க்கான ஆன்சர் டிஸ்கஷன் முடிஞ்சது. ஓகே, 75 கேள்வி நல்லா எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இதில் ஏதாவது டவுட்ஸோ அல்லது நீங்கள் வந்து புக்கில் எங்கே இருக்குன்னு காங்கிரீட் கொஸ்டின்ஸ் தான் நம்ம அடுத்தடுத்த நாட்களில் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த நாட்களில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா
எந்த டாப்பிக்கில் எந்த லெசன்லேருந்து எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு வீடியோஸ் போடலாம், அனலைசிஸ் வீடியோஸ். அதேமாதிரி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டேஸில் கட் ஆஃப், ஓகே, எந்த அளவுக்கு எடுத்தால் வந்து உங்களுக்கு ஒரு சேஃபான ஜோன் இருக்கலாம்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக வந்து யூடியூப்ல வீடியோ வரும், ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. Thank you.